ரெண்டு நீதிபதிகள் என்ன சொல்றாங்கன்னா, அரசுக்கு ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கு, அந்த உள்நோக்கத்தோட தான் இந்த மேல்முறையீட்டு மனு அரசு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு நேத்தைய வழக்குல நீதிபதிகள் சொல்றாங்க.
இல்லை, அது அந்த அவங்க உள்நோக்கம்னு சொல்றது கண்டெம்ட்லேருந்து தப்பிக்கிறதுக்கு அப்படிங்கிறது தான் உள்நோக்கமாக அவங்க மென்ஷன் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வழக்கு நடத்தப்பட்ட விதம்ங்கிறதும் ஒரு கேள்விக்குறியாகும். உதாரணத்துக்கு இந்த வழக்கு என்னைக்கு போடப்பட்டது? 7 நவம்பர் 2025 பெட்டிஷன் போட்டு 10 நவம்பர் 2025 என்ன ஆகுது? நம்பர் ஆகி 1/12/2025 தீர்ப்பாகிடுது. 20 நாளில் 10 ரெஸ்பாண்டன்ட்டை அஃபிடவிட் போட்டு ட்ரையல் நடத்தி ஃபீல்டு இன்ஸ்பெக்ஷன் நடத்தி தீர்ப்பு கொடுக்குறீங்கன்னா 20 நாள் 5 ஹியரிங் வேற எந்த வழக்குக்கு வரும் சொல்லுங்க? வேற எந்த வழக்குக்கு வரும்? கல்வி நிதி பிரச்சனை இருக்கு, மெட்ரோ பிரச்சனை இருக்கு, எய்ம்ஸுக்கு எதிராக இருக்கு, இப்படி தமிழ்நாட்டினுடைய வாழ்வாதார பிரச்சனை, ஜீவாதார பிரச்சனை அதெல்லாம் கூட விடும். இண்டிவிஜுவல் சொத்து பிரச்சனை எவ்வளோ நிற்கிது, இண்டிவிஜுவல் கிரிமினல் கேஸ் எவ்வளோ நிற்கிது, இதுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு முக்கியத்துவம் ஒரு குறிப்பிட்ட வழக்குக்கு இவ்வளவு வேகமாக 20 நாளில் 10 ரெஸ்பாண்டன்ட்டை கூப்பிட்டு ட்ரையல் நடத்துறீங்கன்னா எவ்வளவு ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்டில் கூட இவ்வளோ வேகமாக நடக்காது. இப்போ என்ன நோக்கம்னா, இந்த 2 நபர் தீர்ப்புகளை மதிக்காமல் தன் இஷ்டம் போல் தீர்ப்பு வழங்குவதை ஜஸ்டிஸ் GRS ஒரு வழக்கமாக வைத்திருக்கிறார். அதற்கு மிகச்சிறந்த உதாரணம் கரூர் மாவட்டத்தில் நடந்த சம்பவம். கரூர் மாவட்டத்தில் ஒரு மடத்தில் பார்ப்பனர்கள் உண்டு போட்ட எச்சில் மேலே மற்ற சாதிகாரெல்லாம் போய் உருளணும்னு ஒரு வழக்கம் இருக்கு. அந்த வழக்கத்தை 2015ஆம் ஆண்டு 2 நீதிபதிகள் அமர்வு தடை செய்கிறது. 2015 இவர் சிங்கிள் ஜட்ஜா அந்த கேஸை எடுத்து வேறொரு வழக்கை போட்டு அந்த தடையை கன்சிடரே பண்ணாம இவர் வந்து நீங்க உருளலாம், உருளுவதற்கு அனுமதி அளிக்கிறேன் அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டார். உச்சநீதிமன்றத்துக்கு போகுது அந்த வழக்கு. வழக்கு போய் எப்படி 2 நபர் தீர்ப்பு சொன்ன ஒரு வழக்கில் ஒரு நபர் தீர்ப்பு முரணா சொல்ல முடியும், ஹையர் பெஞ்ச் தானே அது சொல்லணும் அப்படிங்கிற ஒரு பேசிக்கான ஜுடிஷியல் கொஸ்டினை முன் வச்சு ஜஸ்டிஸ் GRS தீர்ப்புக்கு தடை கொடுக்கப்பட்டது.